யாருப்பா தோழின்ற? யாரு?
பாத்துடா தோலின்ற.
இல்ல,
பாரு, முடிஞ்ச அளவுக்கு மோதி பாரு.
என்ன சொல்ற?
ஆமா, உன்னால முடிஞ்சால் மட்டும் பாரு.
டாக்டர்லே தேவைப்படாது.
இல்ல, நான் இங்க கூட மோதிடுறான்.
இவன் எல்லாரும் ஏமாத்துறது பெருசு இல்ல.
இவ போய் அவங்க மேல மோதாத இருந்தா சரி.
அவ
ஹேய் சண்டே
மோதிட்டாவே அவங்க குளுக்கோஸ்
படுத்து
அவ்வளவுதான். பாப்பா
ஏய், மூணு பேர் சேர்ந்தாலே அவளை ஒண்ணும் பண்ண முடியாது.
யாரடா பாப்பா
என்ன சொல்ற?
ஆமா,
ஆனா இவ போய் சேர்ந்துட்டான்னா குளுக்கோஸ் அவங்க.
அவ்வளவுதான்.
ஏய்
மோதுரா? என்னத்த மோதுவ ஐயா?
போய் பாருங்க
இது தாங்கும்.
தட்டில
ஏன் மேனேஜரா?
உன்னால முடிஞ்ச போய் பாரு.
ஏய் மேனேஜரா, இவன் கை வச்சு பாக்குறான்.
என்னாலதான்
இவன் கையை எத்தனை கையை எனக்கு பார்த்துருப்பான்.
ஆமா, 1000 கை பார்த்துட்டு வந்து.
ஆ, இந்த ஊர்ல இருக்கிறவங்க பாக்குவாங்க, உலகத்துல இருக்கிறவங்க பாக்குவாங்க.
என்னம்மா ஏமா
ஆ
பிரதமர் மோடி கூட வச்சாரு மேல ஆசை.
ஆ
அவரே வந்து ஒண்ணும் பண்ண முடியல, ஆகாதுன்னு போயிட்டாரு.
கை வச்சு ஆட்டத்துக்கு போயிட்டு வந்து மாங்க மரல மலாட்ட படுத்திருந்தல ஜெகனி மேல போதில வந்து அந்த கிழமை என்ன பண்ணிட்டான்?
என்ன சொல்ற நீ? ஆ
போதில வந்து தேவிங்கிறான் பாரு, பிசுக்கு புசுக்கு நிக்கிறான்.
ஆ ஆ
புடிச்சு நறுக்குன்னு கட்டி போட்டு.
ஓ, அதான்
பையா,
பாப்பா
காய்க்குதா?
ஆ
பா காய்ங்கிறது மேனேஜர்.
அதான் காய்க்கிறதா?
பையா
பாப்பா உன்னை பார்த்த உடனே பாப்பா
பையா, தொடாத பேசுடா. ஒரு பெண்மணிங்களை பார்த்தா தொடாத, அடக்கம் ஒடுக்கமா
ஆ
இங்க பாரு, அவ
பேச கத்துக்கா.
தொட்டுட்டாலே
பெண்மணி
ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு ரேட் வச்சுங்கிறா. உனக்கு என்ன ரேட்டுன்னு கேளு அவனு.
இல்ல, இவளை தொட்டுட்டாலே 6 மாசத்துக்கு ஞாபகம் வராதுடா.
ஆ என்ன சொல்ற நீ?
ஏய் பையா, இந்நேரம் வந்தாங்க பாரு வேஷம், அதெல்லாம் டூப்ளிகேட்டு.
ஆமா,
ஆமா,
டூப்ளிகேட் ஏடா
ஏய்
எந்த பொம்பளாட்டியாலும் சைடு போட்டு வெளியே வந்தாங்களா நேரம்.
ஏய்,
அங்க பாரு,
யார் சைடு பாடுறா குட்டியா?
பாருடா, அவ கேட்ட கலர்
எப்படிடா யார் எடுத்து கொடுத்ததுன்னு கேளு.
கீழ இருக்கிறது ஒரிஜினல், மேல இருக்கிறது ஒரிஜினல்.
ஆமாடா, சென்டரும்
ஆ
பையா, அந்த ஒரிஜினலவே
ஒரிஜினல் தான்.
ஆ
அவங்க முன்னாத்திலே பார்த்தாங்க.
என்ன சொல்ற?
ஐயா,
அந்த ஒரிஜினல் கலரு.
ஆ ஆ ஆ யாரம்மா?
இதெல்லாம் எங்க மாமா ஒருத்தர் இருக்கிறாரு. யார் சொல்லு? எங்க பெங்களூர் ஓனர் எங்க சேகர் மாமா.
ஆமா
காலுக்கு சைன் எடுத்து கொடுத்தாரு.
ஆ
ஆமா, உள்ள போறதுக்கு பாடி எடுத்து கொடுத்தாரு.
ஆ
ஆமா, எல்லாம் பண்ணுவாரு.
ஏமா ஏமா
வெளியே போடுங்கிறது.
ஆ
சேகர் மாமெல்லாம் நீ நிறைய ஆசை வச்சிருங்கிற, போயிடலாம் தான்.
ஆ ஆ அந்த அளவா வைக்கிறாரு.
அந்த ஆள் உங்ககிட்ட வரணுமே.
ஏமா என்னம்மா எடுத்து கொடுத்தாரு?
அதுக்குன்னா ஆ சைன் எடுத்து கொடுத்தாரு, பட்டு ஜாக்கெட் எடுத்து கொடுத்தாரு.
சைன் எடுத்து கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்துருங்கிறாரு. எல்லாமே கொடுத்தாலையும் ஆனா உனக்கு வகுத்துல ஒரு புள்ள கொடுக்க முடியாது.
ஆ ஏன் பையா?
சாமி மாதேஸ்வரன் கோயிலுக்கு போறங்க.
ஆ அதெல்லாம் அஞ்சிருச்சு புண்டவாயின.
எத்தனை கோயிலுக்கு போயிட்டு சாமி இல்லம்மா ஒரு நிமிஷம் போயிட்டு மூலஸ்தானம் கூட பார்த்துடலாம்.
ஆ ஆ
ஆனா 6 மாசம் ஒரு தவந்தா கூட மூலஸ்தானம் பார்க்க முடியாது.
அவர் பாத்துருவாருடா.
முடியாதம்மா.
டேய், உன் கையில ஆகாது.
ஏய், பாப்பா சிகிரி சிகிரி சிங்காரத்துல பாத்து குத்திட்டு உனக்கு பணியாரத்துல குடுத்தா குறைஞ்சி போகுமா?
என்ன சொன்ன? ஆமா. ஆ ஆ
ஆமா.
உன் சிலேட்டே நான் குனிஞ்சடிச்சா கிழிஞ்சு போகுமா?
அதெல்லாம் தாங்கும், அதெல்லாம் தாங்கும் குட்டி.
ஆ ஆ ஆ எப்படி?
உன்னை பார்த்த உடனே எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? வாங்க, ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்.
ஆ இல்ல சொல்லம்மா,
ஐயா
ஆ
சொல்றீ சொடப்புல கூதியா.
கொண்ட என்ன அழகா பொண்ணு கொடுக்குற பத்தியா?
ஆமா.
இந்த தோடு மாலை கொண்டியா?
ஆ நொண்டனே வாத்த புண்டியா.
டேய் ஐயா, உன்னை பார்த்தா ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை.
ஆ என்னைய பார்த்தாவா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ இந்த பையன் என்கிட்ட கேட்காத மயிலானா
என்னம்மா
ஆ
மதாளக்கார மாமா கிட்ட சொல்றது.
ஜாடியா நீ கேட்க வெக்கப்பட்டு.
ஆ மாமா நீ எதனா சொல்லு, உங்க ஜாதிக்காரு உங்க ஜாதிக்காரு ஏதோ நீ பார்த்து பேசினா எனக்கு கொஞ்சம் லைக் ஆகும் அப்படின்னு பழக்கம்.
ஆ ஆ சரியா போயிடுது. ஆ
ஏடா கேட்கறேன் ஏடா கேட்கறேன் நான் ஒரு சந்தேகத்தில் கேட்டேன்.
அது லைக் இல்லடி ரவுடி மகளே, லிங்க்.
ஆஹா
ஐயா அந்த லிங்க்ல கேட்டுனுக்கிறான்.
ஆ
நான் என்ன பண்ண, மாமா ஆகாது,
ஆ
ஆ
அவன் திறமையா இருக்கிறவன் என்கிட்ட வந்து மோதிட்டு
ஏன் ஆகாது தூரம் போயிட்டு நீ?
ஏய் நீ வர்றதுக்கு ஆகாது.
ஆ ஆ
அப்படின்னு நான் சொன்னேன். இந்த பையன் என்ன பண்ணிக்குதுன்னு சொல்லி பார்த்தா ரொம்ப நாள் கல்யாணம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் ரொம்ப நாள் ஆட்சியில் கேட்டுக்குது.
ஆ சரி.
உண்மையவாமா?
ஆ ஆ இன்னும் எனக்கு அந்த ஆளுக்கிட்ட ஜாட சொல்றது, அந்த ஆளு என்கிட்ட கேட்கறது.
உண்மையவா? இவனா? ஆ சரிடா. ஆ ஆ
சரி நானும் என்ன பண்றது, அவன் என்கிட்ட வருது, நீ பேசமானா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ நீ சொன்ன.
இவன் இப்பதான் எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் மயக்குங்கிறான்.
ஆஹா
ஆ ஆ
இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில
மாட்டிக்கலாமா?
ஏம்மா இரும்மா, அது என்னத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டா கேக்குறியா?
சொன்னேன்னா
என்னத்துக்குவா?
கட்டில் இருக்கிறதுக்கு காசு இல்லை, பெட் இருக்கிறதுக்கு பெட்டு.
காசு இல்லை. ஆமா, என் ஆட்டாட்டி போய் சும்மா மரத்தள்ளி படுத்துன்னு பாவம். ஆ ஆ ஆ ஆஹா பெட்டாட்டம்.
ஆமா, அங்க படுத்துனுங்கன்னா காசு இல்லாததுக்கு என்ன பண்றது? எப்படி கீழே படுக்கிறது? ஏதோ இது இருந்துச்சுன்னா போட்டுக்கணும். இஸ்பரி கட்டில மாதிரி நல்லா இருக்கா,
ஆஹா சரி.
நல்லா ஜிமுக்கு ஜிமுக்குன்னு.
மச்சான், அப்படி இருந்தாலும் நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு தக்க பதில் வா சொல்.
ஆ இருந்தாலும் கேளம்மா, என்ன கேக்குற கேளு.
காசுல கடவுள் போய் கை கொடுத்து அடிப்பாங்க.
விட்டு விட்டு இருக்கிறது என்ன? விட்டு விட்டு இருக்கிறது என்ன? எனக்கு விட்டு வச்சு வைக்கிறது வாங்கிட்டானா?
ஓடியா கோவிந்த் ஐயா.
விட்டு விட்டு இருக்கிறது வாங்க மச்சான், எனக்கு வேணும் மச்சான். விட்டு விட்டு இருக்கிறது இல்லை, எனக்கு இழுத்து வச்சு எத்தனை வாங்கிட்டாரா?
விட்டு விட்டு இருக்கிறது என்ன மச்சான்?
ஆ.
விரிசி வச்சு ஏத்துறது வாங்கி கொடு மச்சான் எனக்கு.
இது ஏம்மா என்ன அந்த பொண்ணு கேக்குது என்ன?
அங்க போமாண்ணா சார், நீ போன் கேட்டுட்டு வா. ஓபு சாப் பொண்டாட்டி அவளை கேட்டுன்னு வா. ரெண்டு கைக்கு ரெண்டு எடுத்துன்னு வருவா. கேட்கலடா தெரியலையா?
என்னடா ஏம்மா விட்டு விட்டு இழுக்கிறதா என்னமா?
பட்டத்துல போடு அவனை புண்ண வாயில.
ஏய், அடி விட்டு விட்டு இழுக்கிறது ஈரி புள்ளி.
ஏய்,
அதை விட்டு வச்சு ஏத்துறது ஏறு. விட்டு விட்டு இழுக்கிறது ஈரி புள்ளி. அதை விட்டு வச்சு ஏத்துறது ஏறு. பாப்பா, விட்டு விட்டு இழுக்கிறது ஈரி குள்ளிடிய, அதை விரிச்சு வச்சு ஏத்துறது ஏறு பின்னிடிய.
ஆமா ஆமா, அப்படியெல்லாம் இருந்தாலும் இப்ப நான் வந்திருக்கிறேனே, நான் யாரு?
ஆ ஆ, யாரு?
என்ன நாட்டுக்கு சேர்ந்தவங்க, என் பேரு, என் ஊரு, வீர் பெருசு வெக நேரம்.
ஆமா, பேரு. ஆ ஆ, ஆமா, வளவள பேசின வாய்ப்பு.
சரியா? வா சொல்றேன். ஐயா, எனக்கு முன்பாக வந்ததை யார் சொல்லு?
ஆ, ஜக்மிட்டி மாத்திராஜ் சாட்சாதி ஆண்டவர்.
ஏய், ஏன் மயிலானா?
அவன் தான் இப்ப நிக்க வச்சுருக்கிறான் இவளே.
ஏய், ஜோடி எப்பவுமே எங்களுக்கு ஜோடி எப்படி வருது?
அவன் என்ன கெதி ஆகிறானோ தெரியல. ஏன் சரி போச்சு.
இதான பிரிதா?
ஜெயிண்ட் ஜெயிண்ட் நல்லா வரீங்க.
ஆமா, ஏன்னா என்னத்தோட சேர்ந்த பையா கை வச்சுட்டு நான் கலக்கி போடுவோம்
ஆமா,
இப்ப அடிக்கிறவன் ஊதுறவன் எப்படி சேர்ந்துக்கிறாங்க பாரு ரெண்டாலும்.
தெரிஞ்சுக்க. ஆ,
சூப்பர்.
ஆ கடவுளே.
ஆமா, இவருக்கு அடிக்கிற வேலை, அவருக்கு ஊதுறது.
அப்படி இருந்தாலும் என்னுடைய பேரு ஆதிலட்சுமி.
ஆ ஆ,
அப்படி இருந்தாலும் மன்னவர் வர சொல்லியிருக்கிறாங்க, போய் மன்னவரை பார்த்துனா.
ஆகட்டும்.
ஆ.
ஆண்டவரே, ஆண்டவரே, வாங்க வாங்க, பூஜை பண்ணுங்க. பொருட்கள் எடுத்துங்கிறா படான்னு வா வெளியே வா. உங்க வீட்டுக்காரி கொண்டு இடிச்சுட்டு வந்துட்டான்.
மாதவா, என் தேவி ஆகிய லட்சுமி, அன்னலட்சுமி, அமர்லட்சுமி வந்துட்டியா?
ஆண்டவா.